இன்னைக்கு மத்திய அரசு சாயங்காலம் நாலரை மணிக்கு அரசாணை வெளியிட்டு melur பகுதியில் இருக்கக்கூடிய டங்ஸ்டன் ஆக்ஷனை முழுவதுமாக ரத்து பண்ணி அரசாணை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அரசாணை என்னுடைய கையில் இருக்கு. இன்றைக்கு சாயந்தரம் நாலரை மணிக்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ஏக்கர் முழுவதுமாக அந்த melur பகுதியில் இருக்கக்கூடிய டங்ஸ்டன், நேற்று என்ன உத்தரவாதம் நம்முடைய அமைச்சர் கிஷன் ரெட்டி ஐயா கொடுத்தாங்களோ அதை முழுவதுமாக ரத்து செய்து என்று அறிவித்திருக்கின்றார்கள். அதனால் முதல்ல நம்முடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழக மக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இரண்டாவது, அந்த கிராம பகுதி மக்கள் கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேருக்கு மேல ஒரு மன நிம்மதி இல்லாமல் இருந்தாங்க. இன்னைக்கு அவர்கள் இன்று இரவு நிம்மதியாக அவங்க எல்லாம் தூங்க போலாம். அந்த melur பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா கிராம சொந்தங்களும் கூட நிம்மதியாக இன்றிலிருந்து அவங்க தூங்க போகலாம். நாட்டிற்கு இந்த டங்ஸ்டன் என்பது மிக முக்கிய ஒரு கிரிட்டிக்கல்.